கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு இதுவும் தெரிந்திருந்தால் நல்லது. It is good to know this also. இதை பற்றிய ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். செய்தியை நான் பகிர்ந்து கொள்வதற்கு முன்னதாக உங்களிடத்திலே கேட்டுக்கொள்வது, நீங்கள் செய்தியை கேட்டு அதற்கு பின்னதாக மற்றவர்களுக்கும் அதை அனுப்பி அவர்களும் இதை கேட்கும்படியாக உதவி செய்யும்படியாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுவும் தெரிந்திருந்தால் நல்லது. இந்த தலைப்பிலே நான் நம்முடைய உடலிலே மனதிலே ஏற்படுகின்ற வலிகள், இந்த வலிகளை பற்றிய ஒரு சிந்தனையை, ஒரு தியானத்தை நான் உங்களோடு செய்ய விரும்புகிறேன். அதை நான் மூன்று தலைப்புகளிலே செய்கின்றேன். முதல் தலைப்பு வலிகள் பொதுவானது. இரண்டாவது தலைப்பு வலிகள் குறைவானது. மூன்றாவது தலைப்பு வலிகள் நலமானது. இந்த மூன்று தலைப்புகள். முதல் தலைப்பாக நான் சொன்னது வலிகள் பொதுவானது. உண்மையாகவே நாம் எல்லோருக்கும் வலிகள் உண்டு. வலிகளிலே வித்தியாசம் இருக்கலாம். ஒரு சிலருக்கு உடல் வலி, கை வலி, தலைவலி இப்படிப்பட்டது இருக்கும். ஒரு சிலருக்கு வயிற்று வலி இருக்கும், நெஞ்சு வலி இருக்கும். இன்னும் சிலருக்கு மன ரீதியான வலிகள் இருக்கும். எனவே வலிகள் உண்டு. அந்த வலிகள் இல்லாத ஒரு மனிதன் இல்லை என்று சொல்லலாம். பிறக்கும்போதே மனிதன் வலிகளோடு பிறக்கிறான். காற்றை சுவாசிக்காத மனிதனும் இல்லை, வலிகளை அனுபவிக்காத மனிதனும் இல்லை என்று சொல்வது நியாயமான ஒரு பேச்சு. எல்லோரும் வலியை அனுபவிக்கிறோம். விசுவாசியாக இருந்தாலும் சரி, அவ்விசுவாசியாக இருந்தாலும் சரி, வலிகள் உண்டு. நம்முடைய வேத புத்தகத்தை நாம் பார்க்கும்போது எத்தனையோ பேர் நல்ல விசுவாசிகளாக, பக்திமான்களாக, ஆண்டவருக்கு சிறப்பான பணியை செய்யக்கூடிய ஆண்டவருடைய ஊழியர்களாக இருந்தார்கள். ஆனால் எல்லோருக்கும் வலிகள் இருந்தது என்பதை நாம் வேத புத்தகத்திலே படிக்கிறோம். பொதுவாக யோபுடைய புத்தகத்தை நாம் படிக்கும்போது யோபு நீதிமான், கர்த்தருக்கு பயந்தவர், பாவத்தை வெறுத்தவர், இப்படிப்பட்ட அற்புதமான குணங்கள் அவரிடத்தில் இருந்தது. ஆனாலும் கூட அவருக்கு வலிகள் உண்டு. பிசாசு அவரை பலவிதமான வலிகளால் சோதித்தான். அதே போன்று யோசேப்பு கர்த்தருக்கு பிரியமான ஒரு மனிதன். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று சொல்லி நாம் அடிக்கடி படிக்கின்றோம். அப்படி என்றால் யோசேப்பு கர்த்தருக்கு பிரியமான ஒரு மகனாக, ஊழியக்காரனாக அவர் இருந்தார். ஆனால் அவருக்கு வலிகள் வந்தன. அவருடைய சொந்த சகோதரர்களால் வலி, போத்திபாருடைய மனைவியினால் வலி, இப்படி யோசேப்புக்கும் வலிகள் இருந்தன. அதே போன்று தாவீது அவர் பெரிய அரசனாக இருந்தார். ஆனால் அரசனாக ஆவதற்கு முன்னதாக அவருக்கு ஏற்கனவே அரசனாக இருந்த சவுல் கொடுத்த அந்த வலிகள் சொல்ல முடியாத வலிகள், ஏராளமான விதவிதமான வலிகளை சவுல் தாவீதுக்கு கொடுத்தார். அதே போன்று எல்கானாவினுடைய மனைவி அன்னா, அந்த அன்னா வலிகளால் நிறைந்தவராக, சரியாக சொன்னால் அந்த வலிகள் நிறைந்ததால் தூங்க முடியாதவராக, சாப்பிட முடியாதவராக அழுது கொண்டே இருந்தார் என்று சொல்லி 1 சாமுவேல் புத்தகத்திலே படிக்கின்றோம். அன்னாளுடைய வலிக்கு காரணம் அவருடைய சக்களத்தி ஆகிய பெனின்னாள். அதே போன்று கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக இருந்த எலியா ஒரு உயர்ந்த கர்த்தருடைய ஊழியக்காரர், கர்த்தருக்கு வைராக்கியமாக உழைத்த ஒருவர். ஆனால் அவருக்கும் வலிகள் இருந்தன. ஆகாப் அரசனின் மனைவியாகிய யேசபேல் என்ப அந்த அரசின் மூலமாக எலியாவுக்கு வலிகள் இருந்தன. இப்படி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். வலிகள் இல்லாத மனிதன் இல்லை. அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், படித்தவராக இருக்கலாம், படிக்காதவராக இருக்கலாம், கிராமத்தைச் சேர்ந்தவராக இருக்கலாம், நகரத்தைச் சேர்ந்தவராக இருக்கலாம், வசதி உள்ளவராக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், எப்படிப்பட்டவராக இருந்தாலும் விசுவாசியாக இருக்கலாம், அவிசுவாசியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் வலிகள் உண்டு. ஆகையினாலே தான் சொன்னேன், வலிகள் பொதுவானது. Pain is common to all. ரெண்டாவதாக நான் சொன்னேன், வலிகள் குறைவானது. எல்லோரும் வலிகளை அனுபவிக்கிறோம் என்று நான் சொன்னேன். அப்படி அந்த வலிகளை அனுபவிக்கும் போது அந்த வலிகள் தொடர்ந்து இருக்கும் என்று சொல்ல முடியாது. அந்த வலிகளுக்கெல்லாம் ஒரு முடிவு இருக்கிறது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆங்கிலத்திலே சொல்ல வேண்டுமென்றால், nothing is permanent, everything is temporary. Pain also is temporary, it cannot be a permanent one. நாம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் 18ஆம் வசனத்தில் நான் வாசிக்கும்போது பரிசுத்த பவுல் சொல்லுவார், இந்த பாடுகளெல்லாம் இந்த வலிகளெல்லாம் விரைவிலே நீங்கும், அது தொடர்ந்து இருக்க முடியாது, இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்கிறார். அதே பவுலப்போஸ்தலன் மறுபடியுமாக ரோமர் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு, அந்த மகிமையோடு ஒப்பிடும்போது இந்த பாடுகளெல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும் என்று சொல்கிறவர் ரெண்டு காரியங்களை சொல்கிறார். இந்த காலத்து பாடுகளை பற்றி சொல்கிறார். அந்த பாடுகள் நீங்கி மகிமையான ஒரு நிலையை நிச்சயமாக நாம் அடைவோம். அந்த சமயத்தில் இந்த பாடுகளெல்லாம் இல்லாத ஒரு மகிமையான நிலையாக அது இருக்கும் என்று பரிசுத்த பவுல் திரும்பவுமாக சொல்கிறார். இதே கருத்தை பேதுரு அப்போஸ்தலன் கூட சொல்கிறார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, நமக்கு ஏற்படுகின்ற இந்த பாடுகளெல்லாம் கொஞ்ச காலம்தான். அந்த வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு, வலிகள் உண்டு, ஆனால் எல்லாம் கொஞ்ச காலத்துக்குத்தான். அது தொடர்ந்து இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்பதை பேதுரு அப்போஸ்தலனும் சொல்கின்றார். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட யோவான் நற்செய்தி நூல் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை சொல்கிறார். உலகத்திலே உபத்திரவம் உண்டு, பாடுகள் வலிகள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அதாவது இங்கே ஆண்டவர் சொல்ல விரும்புவது என்னவென்றால், பாடுகள் உண்டு என்று சொன்னவர் அதோடு நிறுத்திவிடவில்லை.
நீங்கள் பாடுகள் படுவீர்கள், ஆனாலும் கூட திடன் கொள்ளுங்கள். இது கொஞ்ச காலம்தான். ஏனென்றால் நான் உலகத்தை ஏற்கனவே ஜெயித்திருக்கிறேன். ஆகவே இந்த பாடுகளுக்கும் ஒரு முடிவை நான் வைத்து விட்டேன். எனவே நீங்கள் தைரியமாக இருங்கள். அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட எத்தனையோ விதமான வலிகள், அந்த வலிகளெல்லாம் நமக்கு வந்தது உண்டு. நம்முடைய உடலிலே ஏற்படுகின்ற வலிகள், உடலில் இருக்கக்கூடிய அத்தனை பாகங்களும் வலிகளால் பாதிக்கப்படும். தலைவலி, கண் வலி, காது வலி, பல்வலி, நெஞ்சு வலி, உடல் வலி, கை வலி, கால் வலி, சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லா உறுப்புகளும் வலிகளால் பாதிக்கப்படுகிறது. அதே போன்று ஒரு சிலருக்கு மனது வலிக்கும், மனவலி, தாங்க முடியாத வேதனைகள், தாங்க முடியாத இழப்புகள், தாங்க முடியாத மற்றவருடைய பேச்சுக்கள், இதையெல்லாம் கேட்டு, இதையெல்லாம் பார்த்து, இதையெல்லாம் அனுபவிக்கும் போது அந்த நெஞ்சு வலிக்கும். இன்றைக்கு பலர் மரித்து விடுகிறார்கள். அதற்கு மருத்துவர்கள் சொல்லுகின்ற காரணம் ஸ்ட்ரெஸ், அவருக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம், தாங்க முடியாத ஒரு நிலை, கேட்கக்கூடாத ஒன்றை கேட்கும்போது இதயம் தாங்க முடியாததாக அது இருந்து அந்த இதய துடிப்பு அப்படியே நின்று போகிறது. எனவே வலிகள் உடல் ரீதியாகவும் இருக்கும், மன ரீதியாகவும் இருக்கும். ஆனாலும் கூட அது தொடர்ந்து இருக்க முடியாது. Pain cannot be a permanent one. It is really a temporary one. மூன்றாவதாக நான் சொன்னேன், வலிகள் நலமானது. நான் இப்படி சொல்லும்போது நீங்கள் வித்தியாசமாக யோசிக்கலாம். வலிகள் வேதனையைத்தானே படுத்தும், வலிகள் அந்த வேதனையை உண்டாக்கி கவலையை ஏற்படுத்துமே, அதை எப்படி நலமானது என்று சொல்லலாம் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையாக சற்று ஆழ்ந்து நாம் சிந்திப்போம் என்றால், வலிகள் எல்லாம் நமக்கு நன்மையை சொல்லிக் கொடுக்கிறது. வலிகளெல்லாம் நமக்கு நல்ல வாழ்க்கை பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறது.
உதாரணமாக நான் ஒரு சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். வலிகள் ஒரு நாணயத்தினுடைய ரெண்டு பக்கங்கள் போல, ஒரு பக்கத்திலே வலிகள் இருந்தாலும் அடுத்த பக்கத்திலே மகிழ்ச்சி இருக்கிறது. எனவே இந்த வலிகள் நான் ஆரம்பத்தில் சொன்னபோது கொஞ்ச காலம்தான் இருக்கும் என்று சொன்னேன். அதே போன்று நாணயத்தினுடைய ஒரு பக்கம் வலிக்கும், இன்னொரு பக்கம் அது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இந்த கருத்தை சங்கீதங்களின் புத்தகம் 30ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலே நாம் பார்க்கலாம். சாயங்காலத்திலே அழுகை, விடியற் காலத்திலே களிப்பு. சாயங்காலத்திற்கும் விடிய காலத்திற்கும் எவ்வளவு தூரம், எவ்வளவு நேரம் இருக்கும் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். இங்கே இந்த வசனம் நமக்கு ரெண்டு காரியத்தை சொல்கிறது. நான் ஏற்கனவே சொன்னமாக வலிகளுடைய அந்த நேரம், காலம் மிக குறைவு. சாயங்காலத்திலே அது இருக்கலாம், ஆனால் விடிந்து எழும்போது அது இல்லாமல் போகும். எனவே நமக்கு இந்த வலிகள் பல நல்ல காரியங்களை கற்றுக் கொடுக்கின்றன. ஒன்று, இந்த வலிகளெல்லாம் நின்று போகக்கூடியது, இருந்து போய்விடக்கூடிய ஒன்று என்று அந்த ஆறுதலான செய்தியை நமக்கு இந்த வலிகள் கொடுக்கின்றன. ஒன்று. இரண்டாவதாக நாம் பார்ப்போம் என்றால், இந்த வலிகள் எல்லாம் நம்முடைய பக்தியை பலப்படுத்துகின்றன. வலிகள் எல்லோருக்கும் உண்டு என்று சொன்னேன். அப்படி வலிகளை சந்திக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? பக்தி வாழ்க்கையிலே ஆழப்படுகிறார்கள், அதிகப்படுகிறார்கள். யோபுடைய புத்தகத்தை நாம் படிக்கும்போது யோபுவுக்கு ஏராளமான வலிகள் வந்தன என்று சொன்னேன். அப்படி வந்தபோது யோபு சோர்ந்து போகாமல், விசுவாசத்தை விட்டுவிடாமல் அந்த விசுவாசத்தை அதிகப்படுத்தினார், ஆழப்படுத்தினார். அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் விசுவாசிப்பேன் என்று சொல்கிறார். கடவுள் இப்போது என்னை வலிகளால் சோதிக்கிறார். நிச்சயமாக இந்த வலிகளெல்லாம் போகும். வலிகள் போன பின்னதாக கர்த்தர் என்னை பொன்னாக விளங்கச் செய்வார் என்று சொல்லி இந்த வலிகள் இருக்கும் போதே கர்த்தரை நினைக்கிறார். கர்த்தருடைய விசுவாசத்தை அவர் பலப்படுத்துகிறார், ஆழப்படுத்துகிறார். இது யோபு மட்டுமல்ல, நீங்களும் நானும் கூட இந்த வலிகள் வந்தபோது சாதாரணமாக கர்த்தரை நினைக்கிற நேரங்களை காட்டிலும் அதிகமான நேரத்தை இந்த வலிகள் இருக்கும்போது நாம் கர்த்தரோடு இருப்போம், கர்த்தரிடத்தில் ஜெபிப்போம், கர்த்தருடைய வார்த்தையை படிப்போம். ஏனென்றால் இந்த வலிகள் நீங்க வேண்டும் என்பதற்காக கர்த்தரோடு அதிக நேரம் நாம் இருக்க விரும்புவோம். எனவே வலிகள் ஒரு பக்கம் வலியாக இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் அது கர்த்தரோடு இருக்கக்கூடிய நேரத்தை நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கிறது. நான் முன்னே சொன்னது போன்று ஒரு நாணயம் ஒரு பக்கத்திலே வலி, ஆனால் இன்னொரு பக்கத்திலே மகிழ்ச்சி. கர்த்தரோடு இருக்கக்கூடிய அந்த நேரத்தை, கர்த்தரிடத்திலே நீங்களும் நானும் வைக்கிற அந்த விசுவாசத்தை இந்த வலிகள் ஆழப்பட நமக்கு உதவி செய்கின்றன. அடுத்ததாக நான் சொன்னேன், நாம் வலிகளை அனுபவிக்கும் போது நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கிறது. அந்த அனுபவம் நமக்கு மட்டுமல்ல, நம்மை போன்று யாராவது வலிகளை அனுபவித்தால் அவர்களுக்கு நாம் ஆறுதல் சொல்வதற்கு நாம் பெற்ற வலிகள், அதன் மூலமாக நாம் பெற்ற அந்த அனுபவங்கள் நம்மை போன்று வலிகளை பெறுகின்ற மற்றவர்களுக்கு நீங்களும் நானும் ஆறுதல் சொல்வதற்கு அது நமக்கு உதவி செய்கிறது. ஆகவே தான் நான் சொன்னேன், வலிகள் நலமானது. வலிகள் ஒரு பக்கம் அது வேதனையை ஏற்படுத்தினாலும் இன்னொரு பக்கத்தை பாருங்கள், எத்தனை நன்மைகளை அது செய்கிறது. இப்பொழுது வலிகள் இருக்கிறது. உதாரணமாக ஒருவர் நெருப்பை தொட்டு விடுகிறார். எரிகிற மெழுகுவர்த்தியை ஒருவர் தொடுகிறார் என்றால் அந்த மெழுகுவர்த்தியினுடைய அந்த சூடு அந்த கையை சுட்டுவிடும். ஒருவேளை அதனாலே புண் கூட ஏற்படும். அந்த புண் வலியை ஏற்படுத்தும். சுடும்போதே வலியை அது ஏற்படுத்தும். ஆனால் அப்படி வலி நமக்கு வரும்போது மெழுகுவர்த்தின்னு பக்கத்தில் போனால், மெழுகுவர்த்தியை நாம் கையால் தொட்டால், விரலினால் தொட்டால் அது நம்மை சுடும், அது நமக்கு வலியை ஏற்படுத்தும், அது புண்ணை ஏற்படுத்தி தொடர்ந்து வலியை எடுத்து கொடுத்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது வலிகள். எனவே நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், அப்படி இந்த வலிகள் ஒரு பக்கம் வலியாக இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டாம்.
ஒரு தரம் நாம் பட்டிருக்கிறோம். ஆகையினால் இனிமேல் அதை திரும்ப செய்து நாம் மறுபடியும் தவறு செய்யக்கூடாது, மறுபடியும் வலியை நாம் பெற்றுக்கூட விடக்கூடாது என்று சொல்லி கவனமாக வாழ்வதற்கு நமக்கு உதவி செய்கிறது. எனவே அருமையான சகோதர சகோதரிகளே, வலிகள் நமக்கு பல நன்மையான காரியங்களை, நலமான காரியங்களை செய்கிறது. நான் ஒரு சிலவற்றை சொன்னேன். உங்களுக்கு இன்னும் அதிகமான காரியங்கள் தெரியும். அனுபவத்திலே நீங்கள் அதை அனுபவித்திருப்பீர்கள். எனவே அதையும் நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் நான் ஆரம்பத்திலே சொன்னவனமாக, இது தெரிந்திருந்தால், இதுவும் தெரிந்திருந்தால் நல்லது. ஏனென்றால் வலிகள் நாம் வித்தியாசமாக யோசித்திருக்கலாம். அதை பற்றி முழு அறிவும் நமக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு வலிகளை பற்றி கூடுதலான காரியங்களை நாம் பெற்றிருக்கிறோம், கற்றிருக்கிறோம். எனவே இனிமேல் இந்த வலிகள் நமக்கு எப்படிப்பட்ட நன்மையை செய்கின்றன, இந்த வலிகள் நம்மோடு தொடர்ந்து இருக்க முடியாது, அதனுடைய காலம் குறுகிய காலம். அது மட்டுமல்ல, வலிகள் நான் மட்டும் படவில்லை, என்னை போன்ற எல்லாரும் தான் படுகிறார்கள். இப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு நாம் கேட்டுவிட்டோம், இன்றைக்கு அறிந்திருக்கிறோம். எனவே இதை நாம் மனதிலே கொண்டு இனிமேல் வலிகள் வரும்போது நாம் முன்னால் பார்த்த பார்வையை காட்டிலும் இனிமேல் வலிகளை பார்க்கிற பார்வை அது வித்தியாசமான பார்வையாக இருக்க உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. ஆமென்.